பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் திலக்

சகோதரி அவருடைய அழகு குறிப்புகளையோ விளக்கங்களையோ விமர்சனங்களையோ சொல்ல தேவையில்லை உன் மூக்கை அறுத்ததற்கு காரணம் என்ன சொல் கதையின் அழிவதற்கு உனக்கு இந்த நிலை நேருவதற்கு காரணங்கள் என்ன இதன் பின்னணியில் இருப்பதன் அதை சொல்லவே வந்தேன் ஒரு பேரழியை பார்த்த நேரத்தில் என் உள்ளத்துக்குள் ஒரு நெகிழ்ச்சி அந்த பொற்படி இருக்க வேண்டிய இடம் காட்டு பகுதியில் அல்ல கலகமணிகள் பதித்த ராவணன் மாளிகையில் அப்படி ஒரு எண்ணத்தில் அந்த கோதமணி சுடரை கொடியடை பாவியை கொண்டு வர நினைத்தேன் என் இயல்பான குணம் வேகப்படுத்த அவளை பிடிக்க சென்றேன் தம்பியும் அண்ணனும் குறுக்கே புகுந்து மூக்கை அரசு விரட்டினார்கள் அண்ணா கோபத்தை அடக்கி அவர்களிடம் சொன்னேன் நான் ராவணன் தந்தை என்று பரிகாசம் புரிந்தார்கள் கோடி என்றார்கள் மூக்கை அறுத்து அண்ணனிடம் போய் சொல்லடி போ என்றார்கள் சிரித்தார்கள் சிரித்தார்கள் சீக்கிரம் போ என்று திறமை ஆண்மை வீரம் இருந்தால் அவரையே வந்து எங்களை எதிர்க்க கேடு கெட்டவளை பெண்ணை கெடுக்கும் மோசமான வேலையை செய்யாதே என்றார்கள் போதும் நிறுத்துவன் மன்னித்து விடும் அண்ணா மானிடன் செய்த அவமானத்தில் திகைத்து நின்றேன் என் மூக்கை அவன் அறுத்து அரக்கர்களின் உணர்ச்சியை தட்டி பார்க்கிறான் ராவண கோபத்தை அறிய ஆட்சிக்கும் உனக்கும் இது கௌரவ பிரச்சனை உடனே சென்று அந்த அழகியை கடத்தி வந்துவிடு அந்த இரு மானிடர்களையும் என் எதிரிலே நிறுத்து என்னை பழித்தவனின் மானத்தை கெடுத்து கொன்று விடுவேன் அப்போதுதான் என் மனதுக்கு அமைதி கிடைக்கும் அண்ணா நிறுத்து சொற்பனகை அன்பு தங்கைக்கு நேர்ந்த அவமானத்துக்கு பதிலடி கொடுப்பது உன் அண்ணன் ராவணனின் கடமை இதை நான் அலட்சியப்படுத்தினால் உலகம் சிரிக்கும் பிரகஸ்தா இதுவரை நடக்காத நிகழ்வு ஒன்று நடந்திருப்பது விஷமத்தனமானது நமது பயங்கர ஜனஸ்தானத்தை பாழாக்கி இருக்கிறார்கள் நம்மை சீண்டி பார்க்க இந்திரன் குபேரன் யமன் அனந்த சயனந்த விஷ்ணுவுக்கும் கூட சக்தி கிடையாது சூரியன் சூடாக வீச வருணன் அடைமழை பொழிய மாட்டார் வாயு புயலாக மாறமாட்டார் ஒரு சாதாரண மானிடன் யார் எங்கிருந்தான் எதற்கு செய்தான் இலங்கேஸ்வரா செய்தது கோசல நாட்டு அரசர் தசரதரின் மைந்தர்கள் ராமன் லட்சுமணன் அவர்கள் சிறப்பானவர்களாயும் செயல் வீரர்களாயும் காணப்படுகிறார்கள் அவர்கள் ஆற்றலும் வேகமும் ஈடு இணையற்றது அகில உலகங்களையும் அவர்கள் வெல்வார்கள் திவ்யாஸ்திரங்களை பயன்படுத்த வகை இருந்த மேதைகள் அஸ்திரங்களில் தேர்ச்சி பெற்ற ரிஷிகள் திறமை பெற்ற தேவர்கள் மூலமாக கற்றறிந்து முற்றும் உணர்ந்தவர்களாக தெரிகிறார்கள் யுத்த நுணுக்கங்களிலும் தேர்ந்தவர்கள் அணி திரண்ட சேனை கூட்டம் தனியாக நின்ற ராமனை முடக்க சக்தியின்றி கலகலத்து சிதறும்படியானது ராமனுக்கு மாயாஜால வித்தைகளும் தெரிந்திருக்கிறது அதனால் நமது அறக்கடை குழப்பமடைந்து செய்வதறியாமல் தவித்தார்கள் வீரன் ராமன் வேகத்தையும் கண்டு ராமனின் நமது சேனைகள் ஒருவருக்கொருவர் ராமன் என்று நினைத்து தங்களுக்குள்ளேயே அடித்து அடித்து மடிந்தார்கள் அவர் வீரர் என்றால் அந்த வீரர் தர்மத்திலிருந்து நழுவக்கூடாது முன்பகை எதுவுமின்றி நமது ஜனஸ்தானத்தின் மீது ஆக்கிரமித்து அதை பாழாக்கியது எதற்கு மன்னியுங்கள் அவர்கள் ஆக்கிரமிக்கவில்லை ஆக்கிரமித்தது நமது சேனைகள் அந்த ராமன் மீது நமது சேனைகள் அவர் மீது ஆக்கிரமித்ததா எதற்காக அப்படி அறிமுகம் இல்லாத அவர்கள் நமக்கு எந்த தீங்கும் ஆளுமை மிக்க அரக்கர் சேலை அங்கு போயிருக்க கூடாது விபீஷணரே தாம் சொன்ன கருத்துக்கள் நேர்மையானது இப்படி அநேக வருடங்களாக இரு ராஜகுமாரர்களும் தண்டகாரண்யத்தில் ரிஷிகள் முனிவர்களின் தற்காப்பு பணியில் தம்மை ஈடுபடுத்திக் கொண்டார்கள் ராமன் பணியால் ரிஷிகள் முனிவர்கள் உயிர் பயமின்றி வாழ்ந்தார்கள் அந்த பணியின் சிறப்பினால் அரக்கர் வாழெடுத்து அநீதி இழைக்கவில்லை முனைப்பாக செயல்பட்டு பலமிக்க அரக்கர்களை வீழ்த்தினார்கள் மடிந்தவர்கள் தண்டகாரண்ய ரிஷிகளை முனிவர்களை தாக்கி அழித்து தின்று வாழ்ந்த அரக்கர்கள் அரக்கர்களை கொன்ற அவர்கள் தண்டனைக்குரியவர்கள் தான் கரதூஷனர்கள் ஆக்கிரமிப்பாளரை அகற்றச் சென்றதை சரிதான் நீ பேசுவது சரியல்ல இளவரசி இந்திரஜித் உணர்ச்சியினால் தான் விபரீதம் விளையும் பொறுமையாக சிந்தித்தால் பொறுப்பேற்ற பணிகளைத்தான் பொறுப்பாக செய்திருக்கிறார்கள் இதற்கு அவர்களுக்கு முழு அதிகாரம் உண்டு அடுத்து அமைதியான ரிஷிகளின் வாழ்க்கையில் ஆபத்துகள் காது கெட்டியது உருப்படியான ஏற்பாடுகள் செய்வதை விட்டு நமது சேனாதிபதி கரா தூஷணர்கள் ஒரு பெண்ணின் பேச்சை பெருதுபடுத்தி நமது சேனைகள் முழுவதும் அழித்தார்கள் இது நியாயமற்ற பேரழிவு உன் மீசியை எடுத்துவிட்டு புடவையை கட்டிக்கொள் இந்த மன்றத்தில் நீ எதற்கு தந்தை இப்படி தாக்கப்பட்டு வந்திருக்கிறேன் நீ உன் நீதியை சொல்லி போதிக்கின்றாய் நீதி நெறி சிந்தனைகள் வீரகுலத்துக்கு தேவையற்ற ஒன்று நெறியற்ற வீரத்தால் நல்லது விளையாது தர்மம் நீதி நெறிகளுக்கே இறுதி வெற்றி விபீஷணா வீரம் உள்ளவனுக்கு நீதி நெறி நியாயங்கள் தடை கற்கள் உனது சித்தாந்த சிந்தனை நமக்கு தேவையில்லை அதனால் தான் நான் உன் அறிவுரையில் குறிக்கிடுவது நமது அரக்கர் ஜாதி சிறப்பு மிக்கது யாரோ மானிடம் மிக்க அரக்கர் மகளை சீண்டி பார்ப்பதோ அப்படி செய்தவன் கையை வெட்டி எறிவே விழிதிறந்து பார் நம் பட்ட காயத்தை வன்முறைக்கு வலிமையில் பதிலடி கொடுப்பது என் நீதி அங்குள்ள அழகையை அபகரித்து வருவேன் அந்த இரு வீரர்களையும் அடக்கி நமது வீசி எறிவே மன்னிக்க வேண்டும் என் மன்னவா பிரச்சனையை தீர்க்க தாமே நேர்பட போவது உகந்த முறை அல்ல அந்த வயதில் இளைய ராஜகுமாரருடன் வான் புகழும் இலங்கை வேந்தன் யுத்தம் செய்தல் உங்கள் வரலாற்று சிறப்புக்கு இழுக்கும் அண்ணா வயதில் சிறியவர்கள் கரதூஷணனை போன்ற மாவீரருடன் ஜனஸ்தானத்தில் சக்தியை காட்டியிருக்கிறார்கள் ஏற்றது மன்னா இப்படி இரு மாணிடர்களை அழிக்க இலங்கை வேந்தனே சொல்வதால் யாருக்கு சிறப்பு அதோடு ஒருவேளை கரதூஷணன் கதை எப்படியோ ஒரு வகையில் தங்களுக்கும் தொடருமானால் இலங்கை பேரரசின் எல்லா சிறப்பும் கரைபட்டு போகும் மாமன்னா தாம் சதியாளவன் கதையை முடியுங்கள் ராமன் சீதையை உயிரையும் விட மேலாக கருதுகிறார் சீதை கடத்தப்பட்டால் ராமனை அந்த சோகமே தின்றுவிடும் அன்னவா பிறகு அவனை நீர்மேல் குவழி போல் உடைத்து விடலாம் அன்னவா மன்னா சேனாபதி கருத்தினை சிந்தித்து பார்ப்பதுதான் நல்லது மன்னா அது நீதிக்கு விரோதம் சற்று மூடிக்கொள் உன் வாயை இளங்கேஸ்வரா ஒரு ஒழுக்கமற்ற வனவாசி உன் பாசத்தங்கை மூக்கை அறுத்தான் இளநங்கை என்று பாராமல் நடந்தான் நியாயமற்றவனுக்கு தண்டனை என்ன உன் தங்கையை அவமானப்படுத்தியவனை நீயும் அவமானப்படுத்தி பழிவாங்கு அண்ணா ஆம் அப்படி அவன் பழிவாங்கப்படும் போது அது பொறுக்க முடியாமல் மடிவான் ஒரு பெண்ணுக்கு அவமானம் ஏற்படும் போது தாங்காமல் மடிவான் கூணி குறுகி மடிவான் தவித்து மடிவான் ஏற்கிறேன் ஏற்புடைய கருத்தினை நேரத்தில் சொன்னார் சதியா பலத்தால் சூழ்ச்சியால் சீதையை எப்படியாவது கடத்தி விடு அண்ணா மோகினியாளின் மானம் இழந்தால் சூர்பனகின் இதயத்தை அணையும் அண்ணா காத்திரு அன்பு தங்கையே செல்கிறேன் இது உங்கள் தகுதிக்கு உங்கள் வீரத்துக்கு இழுக்கு ஒரு மின்னல் அகல் விளக்கை மோதுவதாம் அண்ணா இலங்கேஸ்வரா மாண்புமிக்க எனது உடன் பிறப்பே தாம் மேதை ஞானி வேத பயங்கரமாக தவம் புரிந்தீர்கள் படிக்காமல் உள்ள கலையில்லை மறையோதும் பிராமண குலத்தில் பிறந்தும் கூட போர் புரியும் போல வீரத்தால் கீர்த்தி பெற்றவர் தங்கை பாசம் என்று தப்பான அடி எடுத்து வைத்து கலங்கப்படாதீர்கள் மன்னா நான் பேசுவது பாசம்தான் உடன் பிறந்த ரத்தம் கடன்பட்டிருக்கிறது தீமை வழி பாதை சென்று தீங்கு புரியாதீர்கள் தர்மத்தின் விரிவுரைகளை சக்தியற்றவன் செய்வான் விபீஷ்ணா சக்தியாளன் செயல்தான் வேதங்கள் தம்பி உள்ளவன் படைக்கஞ்சான் என்பன் நீயா தம்பி எனக்கு நானே தலைவன் அறிவுரை சொல்ல தேவையில்லை தயக்கம் தடுமாற்றம் தேவையில்லை சீதை உனக்கேற்ற கோதை அந்த கொஞ்ச மொழியாளை கடத்த மூக்கை அறுத்துக் கொண்டே நான் அவனுடன் மோதி கரணம் தூஷணனும் இறந்தார்கள் அப்படிப்பட்டவளை இனி அப்படியே விட்டுவிட்டால் அப்புறம் உன்னை ஆற்றல் அற்றவன் என்று ஊர் சொல்லும் அந்த கரை அழியவே அழியாது ராஜநீதியே எதையும் உடனே செய்துவிடு என்கிறது பிறகு பார்க்கலாம் என்பது சரியல்ல எதிர்ப்பாளி ஒன்றும் சாதாரணமானவன் அல்ல அவன் தானே கரண் செய்தான் அவன் இதற்கு மேலும் வளர்வதற்கு முன்னால் தக்க முறையிலே அடக்குங்கள் தாம் அரசர் தாம் செய்யும் செயல்கள் அதன் பின்விளைவுகளெல்லாம் இலங்கை மக்கள் தலைமீதுதான் தாம் எடுக்கும் முடிவுகள் தரம் தாழவே கூடாது அன்னான் உங்கள் ஆட்சி மண்டபத்தில் விபீஷ்ணரும் இப்படியெல்லாம் சொன்னார் என்றார்கள் விபீஷ்ணர் ஆணில்லை அண்ணே அவர் ஒரு கோழை அவருடைய ரத்தத்தில் வீரம் துளி இல்லை மண்டோதரி அண்ணி இப்படி ஒரு அண்ணன் எனக்கு எதற்கு அவருக்கு மீசை எதற்கு அலங்கார பதவி எதற்கு மன்னா சீத்தை கிணையாக அதிரூப சுந்தரி இங்கே அந்த புறத்தில் இருந்தா உன் பெருமைக்கு அது மேலும் பெருமை சீதையின் பேரழகை ஒருமுறை நீ பார்த்தால் காலமெல்லாம் கண்கள் வேறெதையும் பார்க்கவே விடாது பெண்களையே பித்தாக்கும் பேரழகி சூர்பனகை நங்கையின் இதயத்தில் இருப்பது என்னவென்று நங்கைக்கு தெரியாதா பேசாத இனியும் நீ போய் மூக்கர்ந்து வந்ததற்காக திறமையில் இமையும் போன்ற உன் அண்ணனை திருடனை போல் செயல்படச் சொல்வதோ சுவாமி தங்கை சொன்ன பேரழகி தங்களுக்கு தேவை என்றால் ஒரு வீரனைப் போல யுத்தம் புரிந்து அடையுங்கள் ஒரு திருடனை போல் கொண்டு வந்தால் உங்கள் புகழுக்கு ஏற்றதா உணர்வில் நான் சொல்லவில்லை உங்கள் புகழ் கெடக்கூடாது என்று சொன்னேன் நாடினால் அந்த உங்களை தலைநிமிர விடாது எனக்கு அறிவுரை மகாராணி அளவோடு பேசு ஒரு சாதாரண மனிதனுக்கும் சக்கரவர்த்திக்கும் வித்தியாசம் உண்டு ஒரு சாதாரண மனிதன் அடுத்தவன் மனைவியை நினைத்தாலே அது பாவமாகும் என்றால் நாட்டின் உடமையெல்லாம் அவனது உரிமைதான் சீதையும் எனக்கு உரிமைதான் நாட்டிலே இருப்பவனுக்கு அழகு மனைவி எதர் இலங்கை வேந்தனின் இன்பபுரி ராணியவள் என்னை தடுக்க யாருக்கு உரிமை இல்லை இலங்கை அரசன் இதயத்திற்குள் படிந்து விட்ட ஆசை இது எப்படியும் முடிப்பே இலங்கேஸ்வரன் நினைத்தால் நடந்தே தீரும் பாவம் எது இதில் புண்ணியமேது ஓம் நம சிவாயிவாய ஓம் நம சிவாய் மன்னா இலங்கேஸ்வரா அமர வேண்டும் வணங்கி வரவேற்கிறேன் இருக்கையில் அமருங்கள் தாம் எதிர்பாராமல் வருகை தந்தது மாரிச் ஐயமிழுந்து ஏதேதோ நினைக்க வைக்கிறது தாம் ஆளும் இலங்கை நலம்தானே என் வேண்டே நான் எனக்கு உதவி கோரி இங்கு வந்தேன் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் சிறந்த அறிவாளி உன் போன்று உமை சொல்ல யாருமே இல்லை அற்புத மாய வித்தைகளில் யார் உனக்கு ஈடு உனக்கு நடிப்பதும் நாடகம் ஆடுவதும் உன் உதிரத்திலேயே ஊறி வளர்ந்த கலைகள் ஒட்டை வேந்தன் குடிலை தேடி வந்தது உன் அறிவுக்காக மன்னியுங்கள் மன்னா மாரிச்சன் மாயாவி வித்தை முழுவதும் விட்டுவிட்டேன் சித்த மலங்களை கிள்ளி எறிந்து மகேச தியானத்தில் இருக்கிறேன் இப்போது எஞ்சிய வாழ்வை கைலாயபதியை ஆராதித்து துறவி போல பக்குவப்பட நிச்சயித்துக் கொண்டுள்ளேன் மன்னித்து விடுங்கள் மாரிச்சனை அழுக்கு வழிகளில் இழுத்து விடாதீர்கள் மரிசா அரசன் பணிந்து ஆணை ஆணையிடுகிறான் என்ற அர்த்தம் அவன் ஆணையை தவிர்க்க நினைத்தான் என்ற நிலை எழுந்தால் அரசனை அவமதிக்கிறான் அரசன் ராவணனை அவமதித்தால் அதன் பலன் உனக்கு தெரியுமா அதை நான் எடுத்து சொன்னால் வாழ்க்கையே மாறிவிடும் தாம் மிக்க கலக்கத்தில் இருக்கிறீர்கள் அது சரி தமது இந்த நிலைக்கு காரணங்கள் என்ன அதற்கு இந்த மாரிசன் செய்ய வேண்டியது என்ன மாரிசா ஒரு மானிடனும் குலத்திற்கு அரைகோவல் விடுத்திருக்கிறார் ஒரு மடியிடனா யாரவன் ராஜகுமாரன் ராமன் அவனுடைய தம்பி லட்சுமணன் தன் மனைவி சீதையுடன் பஞ்சவடிக்கு வந்திருக்கிறான் அவன் எனது அன்பு தங்கை சூற்பரைகை மூக்கி அறுத்திருக்கிறார் அதை தாங்காத சபையில் வந்து அவள் அழுதா நமக்கு மிக்க அதிர்ச்சி என் அன்பு தங்கையின் வடிவத்தை சிதைத்து விட்டான் அவனுடைய அழகுமிக்க மனைவி சீதையை கடத்தி வந்து ஏமது ராணியாக்கிக் கொள்வேன் அந்த முடிவுடன் தான் இப்போது வந்திருக்கிறேன் அதற்கு நீ பறிவுடன் எனக்கு உதவ வேண்டும் உதவியா ஆ நீ உன் மாயையினால் அழகுமிக்க மானாக வடிவெடுத்துக்கொள் உன் வண்ணத்தில் கண் கவரும் வடிவத்தில் அது இதுவரை பார்க்காத அதிசயமாக இருக்க வேண்டும் ராமலட்சுமணர்கள் உன்னை வேட்டையாட விரும்புவார்கள் ஓடுவார்கள் சீதையை கடத்த வந்து எனக்கு அறியாமல் உதவுவார்கள் பக்குவமாய் நான் அவளை கடத்துவேன் இதற்கு மாரிசன் சேவை மகத்தான தேவை குடிசை கோமலாங்கியை நான் எடுத்துச் சென்று இலங்கை ராஜ மாளிகையில் வைப்பேன் உங்கள் திட்டமெல்லாம் சரி பின் கோட்டை கொத்தளம் கொடிமரம் எல்லாம் போய்விடும் ராவணா என்ன காலக்கணக்கது தாம் ஏதோ சின்னஞ்சிறு எதிரி என்று நினைத்த அந்த சீராளனை பேசுகிறீர்கள் ஒரு ராமனின் பெருமை உங்களுக்கு தெரியாது பதறாதீர்கள் சீதையின் நினைப்பே உங்களுக்கு நெருப்பு அந்த நெருப்பை கடத்தாதீர்கள் கடத்தினால் அந்த பயங்கர விளைவு காலம் உங்களுக்கு கை கொடுக்காது தரணியில் லங்கை என்ற பெயர் இருக்காது தாம் மனம் மாறி சீரோடு வாட லங்கைக்கே திரும்பிச் செல்லுங்கள் தாம் அனுபவிக்க எத்தனை எத்தனை அழகு ராணிகள் அவர்கள் அழகில் ஆனந்தத்தை அனுபவியுங்கள் சீதை ரூபத்தை நினைத்து சீரழிந்து விடாதீர்கள் அந்த நெருப்பில் சாம்பலாகாதீர்கள் எனக்கா உன் போதனை விஷ்ணுவே ராமன் என்று நினைத்து ராவணனையே அச்சுறுத்த நினைக்கின்றாயோ ராவணன் அச்சமெனும் உணர்வு கடுமையாகாதவன் அந்த காலனே வணங்கும் காலன் உங்களை அச்சுறுத்துவதற்கு சொல்லவில்லை மன்னா வரப்போவதை சொன்னேன் அப்படி வரக்கூடாது என்று சொன்னேன் என் மீது ராமன் பானம் போட்டான் விட்டவுடன் நூறு யோஜனை தூரம் சமுத்திரத்துக்கு அப்பால் விழுந்தேன் அவன் சாதாரண மானிடனல்ல இளம் பிராயத்திலேயே தாடகையையும் சுபாகுவையும் கொன்றான் சிவதனுசை சபையிலே உடித்த மாவீரன் யார் இருக்கிறான் ராமனைப் போல எவன் இருக்கிறான் கரணும் தூஷணனும் அழிவதற்கு அவர்கள் விரிந்த சேனை இல்லாது போனதற்கு காரணமானவன் சாதாரணமானிடனா மாமன்னா தாம் சீதையை கடத்திச் செல்ல ஆசைப்படாதீர்கள் இதனால் தமக்கும் தமது லங்கைக்கும் சிறப்பு உன் பாடம் கேட்க நான் இங்கு வரவில்லை உன் பெற்ற தாயையே வதைத்தவன் அவனுக்காகவான் முன் அனுபவங்கள் தான் முன்னேற்றத்தின் தடை நீக்கும் எச்சரிக்கைகள் உன் எனக்கு தேவையில்லை அந்த ராமன் சாதாரண மானிடன் அல்ல இந்த ராவணன் சாதாரணமானவனா ராவணன் என்னைக் கண்ட அஞ்சு தேவர்கள் பதுங்குவார்கள் கையிலே மலையே கையில் எடுத்தவன்னா என்னைக் கண்டால் சற்று ஒதுங்கி நிற்பார் ராவண ராஜ்யம் அதுபோல் எங்கும் இருக்கவே இருக்காது சூரியனும் என் சொல் கேட்பா தாம் இப்போது சொன்னவைகள் அது நிஜம்தான் மன்னா இதை மறந்து விடாதீர்கள் இத்தனை சக்திகளும் நீங்கள் முன்பு செய்த புண்ணியங்கள் ஆனால் இப்போது தங்கள் பாவ நினைப்புகளால் புண்ணிய சேமிப்புகள் இருக்காது உங்களுக்கு அதனால் ஆற்றல் நிலைக்காது மன்னா உங்களுக்கு நான் மாமன் உறவு அதனால் இப்படி நல்லது பேசி பார்த்தேன் அடுத்தவனின் மனைவி என்றால் அவள் நெருப்பை போன்றவள் மன்னா தீ என்று தெரிந்து நீங்கள் தீமை வழி போக நினைக்கிறதோ போதும் இருக்கு உறவாடை புரைந்ததால் உனக்கு உணர்ச்சிகளை மறத்து விட்டது இன்பத்திற்காகவே பிறந்தவன் நான் அத்தனை அழகும் மங்கையிரும் என் அந்த புறத்திற்கு வர வேண்டும் அனுபவிக்க வரம்பே இல்லை படைப்பெல்லாம் எனக்காக எனக்கு தடைகளே கிடையாது வலுமை இருக்கிறது அனுபவிக்க வரட்டு வேதாந்தம் எதற்கு சக்திதான் முக்கியம் என்றால் தடம் புரளாதீர்கள் ஆசை வலையில் விழுகிறீர்களே அழிவின் குழியில் விழாதீர்கள் அரசன் ஏன் ஆசைப்படக்கூடாது சாதனை படைத்த ஒருவன் அரசனின் முன்னால் அடக்கமாக பேசு அடக்கமாக பேசுபவன் அந்தரங்கத்தில் சுத்தமாக இருக்க மாட்டான் உங்கள் நலன் கருதினால் இதைத்தான் சொல்லுவான் தன்னை இழக்க தயங்க மாட்டான் தாம் அவையிலே வைத்திருக்கும் அமைச்சர்கள் இது விஷயமாக எதுவுமே பேசவில்லை எந்த அரசனுக்கு தன்னம்பிக்கையும் செயல் ஊக்கமும் இருக்கின்றதோ அவன் தன் அமைச்சர்களின் அறிவென்னும் வலையில் விழவே மாட்டான் அமைச்சர்களின் வேலை அரசன் நாணைகளை மதித்து நடப்பது ஆணை நானிடவே அமைச்சர்கள் அதை அப்படியே நடத்துவார்கள் எனது இலங்கையில் நான் பேசுவேன் அவர்கள் பதில் சொல்லாமல் செய்வார்கள் இப்படித்தான் இதுவரை நான் ஆண்ட கதை அரசனின் முன்னால் அமைச்சர்களும் படை தலைவர்களும் எல்லோரும் கைகட்டி நிற்க வேண்டும் அப்படி ஒரு ராஜா அடிப்படையும் கூட்டத்தால் முடியிழந்து போவார் வெறும் இனிய மொழி பேசுபவன் எதிரியை விட மோசமானவன் நன்மையை மேற்பட சொன்னால் கேட்பவனும் சொல்பவனும் பயன் பெறுகிறான் உண்மைக்கு கண் அரசே சத்தியத்தை மீறுவது சரியல்ல கசப்பானது கடுமையானது உண்மையினை எடுத்துச் சொல்வதுதான் என்னையே மூடனாக மதியாது இதே நிலை நீடித்தார் ராமனுக்கும் சீதைக்கும் முன்னால் உயிர் போவது உன்னுடையதாக இருக்கும் தெரிந்து கொள் அளவுக்கு போகாதே சென்று சொன்னபடி முடித்து வை மன்னா எப்படியோ காலனின் முகவரி தேடி வந்துவிட்டான் மன்னவன் கையால் மடிவது தப்பு செய்தேன் என்ற கணக்கில் என்னை சேர்த்து விடும் இதனிலும் ராமனின் கையால் மடிவதென்பது வீரன் எனும் புகழை தந்துவிடும் சரி மன்னா சேவகன் பணி செய்து முடிக்கிறேன்